அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 13/12/2024 கார்த்திகை மாதத்தில் 28ஆம் நாள் வெள்ளிக்கிழமையில் திருக்கார்த்திகை தீபத் திருநாள். இந்த தீபத் திருநாளன்று நீங்கள் ஏற்ற வேண்டிய ஒரு முக்கியமான தீபம், குலதெய்வத்தின் பரிபூரணமான அருளை பெறுவதற்கு இந்த தீபத்தை தவறாம ஏத்துங்க. இந்த கார்த்திகை மாதம் 30 நாளுமே நிலைவாசல்ல தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதுவும் பெண் குழந்தைகள் உள்ள வீட்டில் திருமண தடை நீங்க, ஜாதக ரீதியிலான தோஷங்கள் நீங்க தவறாது தீப வழிபாடு செய்யுங்க. பெண் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுங்க. சாயங்காலம் காலேஜ் விட்டு வந்தோடனே, ஸ்கூல் விட்டு வந்தோடனே வீட்டில் விளக்கேற்றணும். திருக்கார்த்திகை மாதத்தில் நிலைவாசல் கிட்ட விளக்கு பொருத்தி வைக்கணும். விளக்கு பொருத்தும் போது என்ன சொல்லணும், எப்படி விளக்கு பொருத்தணும், இதெல்லாம் சொல்லி கொடுங்க. இப்போ இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல, தெரிந்தாலும் அதை அவங்க கடைபிடிக்கிறதில்ல. அதை கடைபிடிப்பதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள நல்ல ஒரு தெய்வ ஆற்றல் உண்டாகும். இன்னொரு வீட்டில் வாழ போகிற வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க மகிழ்ச்சியாகவும் அவங்க வாழ்க்கை சுபிக்ஷமாகவும் இருக்கும். இப்போ நான் சொன்ன தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நாளில் குலதெய்வத்தின் பரிபூரணமான அருளை பெறுவதற்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. இந்த நாளில் ஒவ்வொரு எண்ணிக்கையில் தீபம் ஏற்றுவோம். 27, 108, 111, 48 ஏதாவது நம்ம பிரார்த்தனை வச்சுருப்போம், அதுக்கு தகுந்தாப்புல விளக்கேற்றுவோம். கண்டிப்பாக 27 தீபங்கள் ஏற்றணும். அதில் ஒரு முக்கியமான தீபம் தான் பார்த்தீங்கன்னா இந்த குலதெய்வ வசிய தீபம். இந்த தீபம் வந்து குலதெய்வ கோயிலில் போய் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். திருக்கார்த்திகை திருநாளில் வெளியூரில் இருக்குங்க, வீட்டில் நான் வந்து வீட்டு நடைய சாத்திட்டு போக முடியாது அப்படிங்கிறவங்க குலதெய்வத்தை மனதார வேண்டிட்டு உங்கள் வீட்டில் குலதெய்வத்தோட ஃபோட்டோ இருந்ததுன்னா அந்த இடத்துல ஒரு தீபத்தையும், மறுபடி மறுபடியும் நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் எத்தனை வழிபாடு வீட்டுக்குள்ளே செஞ்சாலும் குலதெய்வம் வந்து வீட்டில் நான் பூஜையில் குலதெய்வத்தோட ஃபோட்டோ வச்சுருக்கேன், குலதெய்வத்தோட மண் வச்சுருக்கேன், குலதெய்வத்தோட சிலை வச்சுருக்கேன், வீட்டுக்குள்ளே வச்சு வழிபாடு செய்கிறேன். கண்டிப்பாக குலதெய்வம் நீங்கள் எத்தனை வழிபாடு வீட்டுக்குள்ளே செஞ்சாலும் குலதெய்வம் இருக்கக்கூடிய இடம் நிலைவாசல் தான். குலதெய்வத்துக்கு பூஜை அறையில் ஒரு விளக்கையும் நிலைவாசலில் ஒரு விளக்கையும், இந்த விளக்கை நான் சொல்லக்கூடிய இந்த விளக்கை தவறாமல் வச்சிங்கன்னா குலதெய்வத்தோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. வேறு எதுவும் இல்லைங்க, மாவிளக்கு தான். பச்சரிசி மாவு எடுத்து அதில் வெல்லம் சேர்த்து சிறிதளவு சுக்குத்தூள் சேர்த்துக்கோங்க, ஏலக்காய் தூள் சேர்த்து மாவு போல் பிசைந்து அதன் நடுவே துவாரமிட்டு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபத்தை 2 உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. ஒரு உருண்டை நிலைவாசல்ல வைங்க, ஒரு உருண்டையை பூஜை அறையில் வைங்க. இந்த தீபத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றுறதும் நல்லது, அதே போல் மாலை பொழுதுல ஏற்றுறதும் ரொம்ப நல்லது. குறைந்தது 48 நிமிடங்கள் இந்த தீபம் நம்ம வீட்டில் எரியறதுனால பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தோட பரிபூரணமான அருள் கிடைக்கும். இந்த மாவை, இந்த விளக்கு குளிந்த பிறகு இந்த மாவை நம்ம சாப்பிடலாம். அதை மாதிரி குழந்தைகளுக்கு வந்து நம்ம மற்ற குழந்தைகளுக்கு, சின்ன சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அதை மாதிரி மீன்களுக்கு உணவாக கொடுக்கலாம், எறும்புகளுக்கு உணவாக கொடுக்கலாம். இதை திருப்பி வந்து சமைக்கக்கூடாது. ஒரு சிலர் மாவிளக்கு வந்து திருப்பி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி சமைக்கிறது, அதிரசம் மாதிரி தட்டி எண்ணெயில் போடுறது, அது எக்காரணத்தை கொண்டு அந்த தவறை பண்ணக்கூடாது. பூஜை அறையில் மாவிளக்கு ஏற்றிட்டு வழிபாடு முடிஞ்ச பிறகு அந்த மாவை சாப்பிடுங்க.
இப்போ நான் சொன்ன இந்த தகவலில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த திருக்கார்த்திகை திருநாள் பற்றி இன்னும் எண்ணற்ற தகவல்கள் தொடர்ந்து வர இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.